என் அன்பு தங்கமே, இன்று உன் தாயானவள் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கின்ற இந்த விஷயமானது இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம். என் பிள்ளையே, இதனால் நீ வாழ்க்கையில் அடைந்த துன்பங்கள் ஏராளம். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் ஏராளம். எப்பொழுதுமே செய்வினைகள், பில்லி ஏவல் சூனியம் என்று எதன் மீதும் எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாமல் இருந்த என் பிள்ளைக்கு இப்பொழுது வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இதன் மீது உனக்கு சந்தேகத்தை வரவழைத்திருக்கின்றது. உண்மையில் இதுவெல்லாம் இருக்குமோ என்கின்ற எண்ணம் உனக்குள் உருவாகி இருக்கின்றது. எப்படி இந்த வாழ்க்கையின் மீது நீ நம்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கானது என்று தோன்றுகின்றதோ, எப்படி தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருக்கின்றதோ, அதுபோலத்தான் இந்த செய்வினைகளும் வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டாய். அதிலும் குறிப்பாக இந்த செய்வினைகளானது பெரிதாக மாய மந்திரத்தை வைத்து செய்வதை விட சிலரினுடைய எண்ணங்களை உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு திணித்து உன் மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களை வெளியே எடுத்து உனக்கான தீய எண்ணங்களை உனக்குள் புகுத்தி விடுகிறார்கள். இதனால் இந்த வாழ்க்கை இன்று உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்று சிந்தித்து பார்த்தோமானால் எத்தனையோ நல்ல விஷயங்களை நீ தொலைத்து விட்டாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த எத்தனையோ சந்தோஷத்தை நீ இழந்து விட்டாய். இனி அடுத்தது என்ன, நம் வாழ்க்கை என்னவாகும் என்று யோசித்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு இன்று இந்த தாயானவள் இதற்கான ஒரு தீர்வை கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு எந்த விஷயத்தை தந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த செய்வினைகள் உன் வாழ்க்கையில் இருக்கின்றதா? அப்படி இருந்தால் இதை செய்தது யார்? இப்பொழுது அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை பற்றியெல்லாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் எந்த அளவில் உன்னை வேதனைப்படுத்தி காயப்படுத்தியது என்பதனை நான் நன்கு புரிந்து கொண்டதனால்தான் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயத்தை உன்னிடத்தில் தெரிவித்து விட வேண்டும் என்று உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன்.
இந்த நல்ல நாளில் உன்னோடு நான் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கான நன்மைகளை நீ தேடிக்கொள்ள வேண்டும். சுற்றி இருக்கின்ற பிரச்சனைகள் வாழ்க்கையில் ஒரு நாளும் தீர்ந்த பாடில்லை. ஒரு பிரச்சனை முடிந்தாலும் அடுத்த பிரச்சனை புதிதாக உருவாகி விடுகின்றது. இப்படி வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான துன்பங்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பதனாலோ என்னவோ எப்பொழுதுமே ஏதோ ஒன்றை பறிகொடுத்தது போல என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். இனி இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்க வேண்டும், உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் எதை சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்பதனை என் குழந்தை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நீ தேவையில்லாத இந்த விஷயங்களை பற்றி சிந்தித்து கொண்டிருப்பதை முதலில் நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற இது போன்ற சில உண்மைகளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். எப்படி பார்த்தாலும் இந்த வாழ்க்கை ஒரு நாள் உனக்கான மனநிறைவை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருக்கின்றது. ஆனால் சுற்றி நடப்பது என்ன, இது நாள் வரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது என்னவென்று யோசித்து யோசித்தே என் பிள்ளைக்கு வாழ்க்கை எப்பொழுதும் ரணகளமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. சரி, உன்னுடைய மனதில் தீய எண்ணங்களை விதைத்தது யார்? உன்னுடைய மனதிற்குள் கெட்ட விஷயங்களை புகுத்தியது யார்? உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கவே கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றியது யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய தந்தை வழியில் உறவினரான ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் சேர்ந்துதான் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய தந்தையின் உடன் பிறந்த சகோதரர் அல்லது சகோதரி, இவர்களினுடைய பிள்ளைகள், அவர்கள் உடன் பிறந்தவர்கள், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இரண்டு பேரும் சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அத்தனை நம்பத்தகுந்ததற்கு அல்லாததாகும். இப்படி கூட இவர்கள் செய்ய முடியுமா என்று நீ நம்ப மாட்டாய். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை இவர்கள் செய்திருக்கின்றார்கள். எந்த காரியத்தில் கை வைத்தாலும் அந்த காரியத்தில் வெற்றி என்ற ஒன்று உனக்கு இல்லாமல் போனதற்கு இவர்களும் ஒரு காரணம்தான் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுத்தது, எதையெல்லாம் எடுத்தது என்று நினைத்து என் பிள்ளை மனம் வருந்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் இருந்து உனக்கு தரக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய்.
இவர்கள் உனக்கு செய்த செய்வினையின் பலன் என்னவாக இருந்தது தெரியுமா? உன் இல்லத்திற்கு வருகின்ற சிலரிடத்தில் உன் மனதை மாற்றுவதற்காக பல விஷயங்களை சொல்லி அனுப்பி இருக்கின்றார்கள். உன்னுடைய பலகீனம் என்னவென்று தெரிந்து அதை அவர்களை சொல்லச் சொல்லி இருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் சொல்லிவிட்டால் இவர்கள் மனமுடைந்து அத்தோடு அவர்கள் இப்பொழுது எடுக்கின்ற முயற்சியிலிருந்து பின்வாங்கி வந்து விடுவார்கள் என்பதுதான் அவர்களினுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருந்தது. அப்படி இவர்களினுடைய எண்ணத்தை மாற்ற இந்த வராகி பல முயற்சிகளை செய்த பொழுதும் அது நடக்காமல் போனதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என்ன தெரியுமா? இவர்கள் எதிர்மறையான விஷயங்களை உனக்குள் புகுத்த முயற்சி செய்யும் பொழுதெல்லாம் அதை நீ கண்டும் காணாமல் விட்டு விட்டதுதான் இத்தனைக்கும் காரணம். நாம் அவர்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்வோம் என்ற மனநிலைக்கு நீ மாறிவிட்டாய். இல்லை என்றால் இவர்களோடு நட்பு நமக்கு தொடராது என்பதுதான் உன்னுடைய எண்ணமாக இருந்தது. இந்த எண்ணத்தை முதலில் நீ உனக்குள் இருந்து மாற்று. இந்த எண்ணத்தை நீ உனக்குள் இருந்து நீக்கினால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக என்னவென்று உனக்கு புரியும். இத்தனை காலமும் நாம் தொலைத்துவிட்ட விஷயங்கள், இத்தனை காலமும் நீ வேண்டாம் என்று நின்றுவிட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் இவர்கள் உனக்கு இனிமேல் எக்காரணத்தை கொண்டும் கிடைத்துவிடக் கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டுதான் இது போன்ற எதிர்மறை விளைவுகளை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அது மட்டுமா என் குழந்தையே, இவர்கள் இல்லத்திற்கு நான் சென்ற பொழுது அங்கு என்ன காட்சியை கண்டேன் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உன்னை முன்னேற விடக்கூடாது என்றும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரச் செய்துவிடக்கூடாது என்றும் எப்பொழுது என்ன நடந்தாலும் அதில் உனக்கென்ற தெளிவு ஒன்று இருக்கக்கூடாது என்றும் ஒவ்வொருவரும் நினைக்கின்ற விஷயங்களை என் பிள்ளையே இப்பொழுது அவர்கள் உனக்கு மேலும் மேலும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த காலகட்டத்திலும் வெற்றியை நீ தொட்டுவிடக்கூடாது. யார் நமக்கு தண்டனை கொடுத்தாலும் கொடுத்துவிட்டு போகட்டும். நாம் நினைத்ததை இவர்கள் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும். நாம் வாழாமல் போனாலும் பரவாயில்லை, இவர்கள் வாழ்ந்துவிடக்கூடாது என்று அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். இந்த வராகி இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்து ஒன்றும் சொல்லாமல் வந்துவிட்டேனா என்று நீ யோசிக்கலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா என் குழந்தையே? நீ நினைத்தால் மட்டும்தான் இவையெல்லாம் உன் அருகில் வந்து சேர முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இனி வரக்கூடிய நாட்களிலாவது வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ சரியாக எதிர்கொண்டாயானால் உன்னை பார்த்து இவர்களுக்கு பயம் வரும். இவர்களின் மனதில் நான் நேர்மறையான எண்ணங்களை விதைக்கின்றேன். இருந்தாலும் நீ செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற நிச்சயமாக நன்மைகளை உனக்கு காண்பித்து கொடுக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உனக்கு மேலும் மேலும் கெடுதல் செய்யத்தான் அங்கே பேசிக்கொண்டிருந்தார்கள். அதனால் இது போன்றவர்களிடத்தில் எப்பொழுதுமே சற்று கவனம் என்பது மிகவும் அவசியம். அவரவர் சுயநலத்திற்காக மட்டும்தான் இங்கே வாழ்கின்றார்கள் என்பது உனக்கு இப்பொழுது தெரிந்திருக்கும் அல்லவா? இனிமேலாவது இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே நீ நல்லபடியாக இரு. உனக்கு தீங்கு நினைப்பவர்களுக்கு சரியான நேரத்தில் தகுந்த தண்டனையை நான் கொடுப்பேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.